ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம பாரம்பரியமாக தயார் பண்ணி கடவுளுக்கு படைச்சி நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பணியாரம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பணியார மாவு, வெல்லக்கரைசல், ஏலக்காய், முந்திரி, பாதம் பருப்பு, நெய். வெல்லம் நீர் விட்டு கரைச்சி நம்ம மண் இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு நல்லா வெந்நீர் விட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு சாஃப்டாக எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பணியாரம் மாவு நம்ம பொதுவாக பணியாரம் தயார் பண்ணும் பொழுது பச்சரிசி, புழுங்கலரிசி, வெந்தயம், உளுந்து இதெல்லாம் சேர்த்து நம்ம பணியார மாவு அரைப்போம். பாரம்பரிய அரிசி வகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த பணியாரத்தோட சுவையும் இன்னும் மேம்படும், அதோட ஆரோக்கியத்தன்மையும் இன்னும் அதிகமாக இருக்கும். பாரம்பரிய அரிசி அப்படின்னு பார்த்தோம்னா பணியாரத்துக்கு நம்ம புழுங்கல் அரிசிக்கு பதில் ஆத்தூர் கிச்சிலி சம்பா அரிசி யூஸ் பண்ணலாம், மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நல்லா ஊற வச்சிடணும். தூயமல்லி அரிசியும் பயன்படுத்தலாம். தூயமல்லி அரிசி யூஸ் பண்ணும்போது நமக்கு பணியாரம் நல்லா வெள்ளையாகவும் வரும். இந்த பாரம்பரிய அரிசி வகைகள் எப்போவுமே நமக்கு ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். அதனால் நார்மலான புழுங்கல் அரிசி நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா பாரம்பரிய அரிசி வகைகள் ஒரு 3/4 மணி நேரம் அல்லது 1 மணி நேரமாவது நம்ம ஊற வைக்கணும். அதே போல் பச்சரிசிக்கு பதில் நம்ம சீரக சம்பா அரிசி பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் பொழுது நல்ல மிருதுவாக வரும், சுவையாகவும் அதிகமாக நல்ல வாசனையாகவும் இருக்கும். அளவு பார்த்தோம்னா சீரக சம்பா அரிசி 1 டம்ளர் அளவு, ஆத்தூர் கிச்சிலி சம்பா அரிசி 1 டம்ளர் அளவு, 1/4 டம்ளர் அளவு உளுத்தம் பருப்பு, வெந்தயம் சிறிதளவு. இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சுட்டு நம்ம மாவாக நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாவை பகல் நேரமாக இருந்தால் 4-5 மணி நேரம் புளிக்க வைக்கலாம். இரவு அரைச்சி வச்சுட்டு கூட நம்ம காலையில் பணியாரம் தயார் பண்ணிக்கலாம். வெல்லம் டைரெக்டாக சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சமாக நீர் விட்டு வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இனிப்புக்காக வெல்லம் சேர்க்க போகிறோம். ஊற வச்சு வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பை நம்ம அரைச்சிடணும். இதை அரைப்பதற்காக நம்ம நீர் விடாமல் நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளக்கரைசல், லேசான பாகு பதத்தில் வந்த இந்த வெள்ளக்கரைசலை சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். ரொம்ப தண்ணியாக அரைக்காமல் கொஞ்சம் செமி சாலிடாக இருக்க மாதிரி அரைச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த முந்திரி மற்றும் வெல்லம் பாகு இதை பணியார மாவோட மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டோம்னா மாவு தண்ணி ஆகிடும், நீர்த்து போயிடும். அதனால் தண்ணி கொஞ்சமாக விட்டு வெள்ளைக்கரைசல் தயார் பண்ணிக்கிட்டு அதுலேயே ஊற வச்ச முந்திரி பருப்பை போட்டு அரைச்சிடணும். மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த முந்திரி பருப்பு 1-2 அரைப்படாமல் இருந்தால் சாப்பிடும்பொழுது அதை கடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம இதோட கொஞ்சம் வேர்க்கடலையும் பொடிச்சு சேர்த்துக்கலாம். பாதம் பருப்பு சேர்த்தோம்னாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். முந்திரி சேர்க்கும்பொழுது நம்ம பாதமும் இப்படி கீறி போட்டோம்னா நல்லாயிருக்கும். பாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம்.
வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாவு பண்டங்கள் சேர்த்து நம்ம சமைக்கும் பொழுது நல்லா ஜீரணமாகறதுக்காக ஏலக்காய் சேர்த்தோம்னா நல்லது. வெல்லமும் ஜீரணத்தை தூண்டக்கூடிய ஒரு நல்ல மருந்து. டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாமே ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்ட்டு தான் வெல்லம். நமக்கு சரியாக ஜீரணம் ஆகாமல் இருந்ததுன்னா கூட வெந்நீரில் ஜஸ்ட் வெல்லத்தை மிக்ஸ் பண்ணி நம்ம குடித்தோம்னாலே டைஜஷன் நல்லா என்ஹான்ஸ் பண்ணும், ஸ்டிமுலேட் ஆகும். நம்ம சுவைக்காக வெள்ளை பாகு சேர்த்துருக்கோம். இப்போ நான் சுவையை மேம்படுத்த இன்னும் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். இந்துப்பு அல்லது கறியுப்பு எது வேணால் சேர்க்கலாம். நார்மல் டேபிள் சால்ட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பணியார மாவு தயார் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம இதை நெய் விட்டு சுட்டுடலாம். நெய் வேண்டான்னா நம்ம ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம பிள்ளையாரை வணங்கும் பொழுது பாடக்கூடிய பாடல்கள்னு பார்த்தோம்னா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன்ற பாடலாக இருந்தாலும், கைத்தல நிறைக்கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேனின்ற பாடலாக இருந்தாலும், இதில் விநாயகனுக்கு பிடித்த தின்பண்டங்களோட பெயர்களும் வருது. குழந்தைங்களுக்கு இந்த தின்பண்டங்களை செஞ்சு கொடுக்கும் பொழுது இந்த பாடல்களையும் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அவர்களுக்கு பக்தியும் சேர்த்து நம்ம வளர்க்குற மாதிரி இருக்கும். இந்த நல்ல நாட்கள்லாம் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பாடல்களை நம்ம சொல்லி தரும் பொழுது அவை இதை சாப்பிட்டுட்டே அவர்கள் அந்த பாடல்களும் கற்றுக்கும் பொழுது நல்ல மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இப்போ இந்த பணியாரத்தை நம்ம ஊற்றிடலாம். தேவைன்னா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வேண்டான்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இருக்கிறதுக்கு, அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் பாதாம் பருப்பு கூட மேலே வச்சுக்கலாம். இது திருப்பி போட்டுட்டு வேணும்னா கொஞ்சம் நம்ம நெய் விட்டுக்கலாம். இதை ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பணியாரம் இப்போ நல்லா வெந்துருச்சு, தயாராகிடுச்சு. நம்ம விசேஷ நாட்களில் மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் நம்ம டிஃபனுக்கு கூட குழந்தைங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், வயிறு நிறைஞ்சு இருக்கும், விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்றாவும் இருக்கும். இதுலேயே நம்ம காரம் போட்டு சட்னி சேர்த்து கொடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம பெரியவங்க சாப்பிடும்பொழுது எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவோம். பட் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பாதமெல்லாம் வச்சுருக்கோம். நேயர்களே, நாம் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆத்தூர் கிச்சிலி சம்பா மற்றும் சீரக சம்பா அரிசி மாவோட முந்திரி பருப்பு அரைச்சி விட்டு பணியாரம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தோம். மேலும் இது போன்ற குறிப்புகளை தெரிந்து கொள்ள மருந்து டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.